கேன்சர் செல்லை ஓட ஓட விரட்டுறதுக்கு ரொம்ப பெஸ்டான ஆப்ஷன் இந்த பச்சை மஞ்சள் அல்லது பசு மஞ்சள்.
சட்டி சோறுல உருண்டை உருட்டி அம்மா கையால சாப்பிட்டா என்ன டேஸ்ட்.
தட்டு சோறு கொட்டி பாரு, தக தக தகன்னு குழம்பு தாராளமா ஊத்தி நீ விரவு. அப்படி ஒரு அருமையான டேஸ்ட்ல இன்னைக்கான ரெசிபி.
கடாய் சோறை பார்த்தா கட கடன்னு சாப்பிட தோணும். அடியில இருக்கக்கூடிய மசாலாவை அம்மா கையால சோறை போட்டு விரவி உருண்டை உருட்டி சாப்பிட்டு பாருங்களேன்.
சோத்துக்கு வெஞ்சனமா இல்ல வெஞ்சனத்துக்கு சோறானே தெரியாத அளவுக்கு வாயில போட்டா அப்படியே கரையிற மாதிரியான ருசி. அப்படிப்பட்ட ரெசிபி என்னன்னு இப்ப பாத்திரலாம். பொங்கலுக்கு சிறப்பான விஷயங்களெல்லாம் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டுட்டு மெதுவாக சமைச்சு சாப்பிட்லான்னு ஒரு மூணு நாலு ஐட்டத்தை தனியாக வச்சுருந்துருப்போம். காய்கறிகள் எல்லாம் அப்பப்பயே சாப்பிட்ருப்போம். பனங்கிழங்கு, வேர்க்கடலை, பச்சை மொச்சை இவங்க எல்லாரையும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு எல்லார் வீட்லையுமே இந்த ரெசிபி இப்போ செய்கிறதுக்கு கரெக்டான டைம் தான். இந்த மாதம் ஃபுல்லாக இந்த சீசனல் ஃபுட்டு கிடைக்கும். நீ அங்கிட்டு வேலையை பாரு, நான் இங்கிட்டு சோழியை முடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நான் இங்கிட்டு திரும்பி வந்து பார்க்கங்குள்ளையும் உரிச்சு வச்ச பயிரில் பாதியை காணோம், அள்ளி போட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து அதை காப்பாத்திட்டு மிச்ச பயிரை உரிச்சு மொச்சையை போட்டு சூப்பரான ரெசிபி செய்யலான்னு நான் இப்போ எடுத்து வச்சு உரிச்சிட்டு இருக்கேன். அந்த டயத்துக்குள்ள நீங்க படாஃபட்டா ஃபாஸ்டா சைடு கேப்ல இதுக்குள்ள என்னெல்லாம் மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் ஒளிஞ்சிட்டு இருக்கு அப்படின்ற அந்த சீக்ரெட்டான கவுண்டிங்கை பார்த்துட்டு வந்துருங்க. இந்த பச்சை மொச்சை நம்ம இதயத்துக்கும் ரொம்ப நல்லது. வெயிட் ஏறவும் கூடாது, இறங்கவும் கூடாது. அப்படியே மெயின்டைன் ஆகணும்னாலும் இந்த பச்சை மொச்சையே சாப்பிடுங்க. இதுல இருக்கக்கூடிய சோடியம், பொட்டாசியம், டயட்ரி ஃபைபர் எல்லாமே நம்மளுடைய பிரெயினை நல்லா ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது. ரொம்ப சூப்பரா டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை நல்லா ஹெல்த்தியா இம்ப்ரூவ் பண்றதுக்கும் உதவுது. எங்க பார்த்தாலும் கேன்சர் ட்ரீட்மெண்ட், கீமோதெரப்பி இந்த மாதிரி எல்லாம் கேட்கும்போது ரொம்பவே பயமாவும் ரொம்பவே கஷ்டமாவும் இருக்குது. இந்த மாதிரியான கேன்சர் வரக்கூடிய அந்த ரிஸ்கை வந்து இதை ரெடியூஸ் பண்ணுதுன்னா பின்ன இந்த காயை நம்ம ஏன் சாப்பிடாம இருக்கிறோம்? அதுவும் இப்போ செம்ம சீசன், எல்லா காய்கறி கடைகளையும் இந்த பச்சை மொச்சை நல்லா தாராளமாக கிலோ கணக்கில் கொட்டி விற்பாங்க. நீங்கள் இந்த பயிரை வாரத்தில் ஒரு நாளாவது அட்லீஸ்ட் வீக்கெண்ட்லையாவது இந்த பயிரை சமைச்சு சாப்பிடுங்க. ஏன்னா இந்த தோல் உரிச்சு இதில் இருக்கக்கூடிய இந்த மொச்சை பயிர்களை எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட ஆகும். அந்த பத்து நிமிஷம் நமக்காக நம்ம செலவு பண்ண மாட்டோமா ஏன் அப்படின்றதெல்லாம் இப்போதான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லா பெனிஃபிட்ஸையும் சொன்னேன். இதெல்லாம் சொல்லி உங்கள் குழந்தைங்கள சாப்பிட வைங்க. அப்போதான் விஷயம் தெரிஞ்சதுன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. இந்த பச்சை மொச்சை எவ்வளோதான் இருக்குது அப்படின்னு அளந்து பார்க்கலான்னு ஒரு டம்ளரில் போட்டால் கரெக்டாக டம்ளர் தலை தட்டுற அளவுக்கு நிறைஞ்சிருக்குது. அப்போ இரநூறு கிராம், அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன், பட் இரநூறு கிராம் தான் எனக்கு கிடைச்சிருக்குது. ரைட், இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா வட்டமாக வாட்டமாக இருக்கிற கடாயை எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் போட்டு கடுகு மணியை அதோட போட்டிருக்கேன். கூடவே ஒத்த பச்சை மிளகாவை ஒடிச்சு போட்டு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலைய உருவி விட்டு வெட்டின வெங்காயத்தை சேர்த்து போட்டு கிண்டி விட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா சோம்பை நுணுக்கி வச்சுருக்கேன். ஸோ நுணுக்குனா இந்த சோம்பு தூளை கொஞ்சோண்டு போட்டுட்டு மஞ்சத்தூளையும் சேர்த்து போட்டு இதோட நல்லா வதக்கிடலாம். இந்த பச்சை மொச்சைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும்னா போட்டுக்கோங்க. ஆனால் சோம்பு மட்டும் போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளியும் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு தக்காளியை அப்படியே பொடி பொடியாக வெட்டி வச்சு அதையும் சேர்த்துக்கிறேன். மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இவ்வளோதான் மெஷர்மெண்ட். சைடில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா இன்னைக்கு மதியத்துக்கான ரசம், சுட சுட சூப்பரான சோறு. ஸோ சோறை நல்லா வடித்து வச்சுருக்கேன். அனல் பறக்க ஆவி பறக்க அப்படியே இருக்குது. ரைட், இருக்கட்டும். குழம்பு என்ன அப்படின்னா முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட காரக்குழம்பு. இன்னைக்கு குழம்பு செம்ம டேஸ்டியாக சூப்பராக வந்தது. ஸோ இப்போ நம்ம திரும்பவும் மொச்சப்பயிறு பாத்திரத்துக்கே வந்துடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்றதால நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் திட்டமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மொச்சப்பயிரை கொஞ்சமாக கழுவிக்கலாம். ஏற்கனவே சுத்தமாக தான் இருக்குது. இருந்தால் கூட கொஞ்சம் தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா நம்ம சமைக்க எடுத்துக்கலாம். ஸோ இந்த மொச்சப்பயிரெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நான் டைரெக்டாக மசாலாலாம் அப்படியே சேர்த்துக்கிறேன். மசாலா சும்மா ஜம்முன்னு ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் நல்லா சூப்பரான மொச்சையை போட்டு நம்ம அப்படியே கிளறி விட வேண்டியதான். இந்த மொச்சப்பயிறு வேகிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே ஒரே ஒரு சில்லு தேங்காவை எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிருந்ததால அந்த தேங்காய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிற செதில் வரவே இல்லை. ஸோ மொச்சப்பயிறு வேகிறதுக்கு ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இல்லைனா லேசாக தண்ணி தெளிச்சுக்க கூட செய்யுங்க. நம்ம இதை வந்து நல்லா சுக்கா மாதிரி தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி பயிறு இப்போ தான் வேக ஆரம்பிக்குது. முழுசு முழுசாக பச்சையாக இருக்குது. இந்த பச்சை மொச்சைக்கு பக்காவான மசாலாவே இதுதான். ஒரே ஒரு சில்லு தேங்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ரெண்டு மூணு பூண்டை போட்டு கொரகொரப்பாக தேங்காய் பூவை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பூவை இந்த வதங்கிட்டு இருக்கக்கூடிய பச்சை மொச்சையோட சேர்த்து போட்டு அப்படியே பக்காவாக கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரியான ஒரு சூப்பர் தேங்காய் பூ மசாலா இந்த ரெசிபிக்கு பயங்கர ஹைலைட்டாக சூப்பராக இருக்கும். உப்பும் கொஞ்சம் சேர்த்துட்டு அப்படியே வேக விட்டுறலாம். இந்த பச்சை மொச்சைக்கு நம்ம திரிச்ச அந்த தேங்காய் பூவோட வாசனை சூப்பராக வருது. கூடவே நம்ம கொஞ்சோண்டு போட்டோமே ஒரு முக்கியமான ஐட்டம் சோம்பு, அவங்களும் சும்மா எடுப்பா வாசனையாக இருக்காங்க. நல்லா இந்த மாதிரி சுருள சுருள இந்த பச்சை மொச்சையை பக்காவாக வதக்கணும் அப்படின்னா நம்ம ஊற்றின எண்ணெயில் அப்படியே லைட்டாக கொஞ்சம் ஊஸ் அவுட் ஆகி வரும். அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா இந்த சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பயரும் நம்ம போட்ட மசாலாவும் நல்லா மெர்ஜாகி பார்க்கவே கண்ணை பறிக்குது. இப்போ லைட்டாக சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே அந்த எண்ணெய் வெளியில் தெளிஞ்சு வர்றதுக்கு ட்ரை பண்ணுது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லியை மேலே போட்டுட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெய் கொஞ்சம் திட்டமாக சேர்த்ததால ரொம்ப எண்ணெய் தெளிஞ்சு பிரிஞ்சு வராது. எண்ணெய் நிறையா போட்டோம்னா நிறைய எண்ணெய் அப்படியே தெளிஞ்சு தகதகன்னு பிரிஞ்சு வரதை பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் அவ்வளோ எண்ணெயை நம்ம ஏன் தண்டத்துக்கு குடிப்பானே, இருக்கிற கொலஸ்ட்ராலே நம்ம உடம்புக்கு போதும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மூடி மூடியாக எண்ணெயை குடித்தோம் அப்படின்னா அது தேவையில்லாத வேலையாயிரும். ஸோ எண்ணெயை திட்டமாக ஊற்றி நல்லா பக்காவாக பக்குவமாக சமைச்சு எடுத்த இந்த மொச்ச சுக்கா எப்படி இருக்குன்றத கண்ணில் பார்த்தா போதுமா? ஸோ ரெண்டு வா சாப்பிட்டுட்டு அப்படியே நான் சொல்கிறேன். ஸோ இப்போ பக்கத்தில் ஒரு கரண்டியை வச்சுருக்கேன்னா இந்த கரண்டியில் அப்படியே ஒரு வாய் எடுத்து படக்குன்னு வாயில் போட்டோன்னா அது அப்படியே வெண்ணையாக கரைஞ்சு வாயிலிருந்து வழுக்கி வயிற்றுக்குள்ளே போய் தொப்புக்கடின்னு விழுந்துடும். அம்புட்டு ருசியாக இருக்கும். இந்த பச்சை மொச்ச சுக்காவுக்கு சூப்பரான காம்பினேஷன் ரசம். ஸோ அதனால தான் இன்றைக்கி மெயினாக குழம்பு வச்சுருந்தா கூட கூடவே கொஞ்சம் மிளகு போட்ட சூப்பரான ரசமும் வச்சுருக்கேன். இப்போ நல்லா சில்லுன்னு இருக்க கிளைமேட்டாக இருக்கிறதால அடிக்கடி மிளகு, இஞ்சி, ரசம் இவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே சுற்றி சுற்றி வராங்க. இப்போ சூப்பரான மொச்ச தொக்கை முடிச்சா கூட அந்த சட்டியில் இருக்கக்கூடிய மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அது சும்மா சுண்டி இழுக்குது. யாருக்கெல்லாம் உங்கள் வீட்டில் அம்மா சமைக்கிறப்ப இந்த சட்டி சோறு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்குன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எப்பவுமே இந்த மாதிரி கடைசியா இந்த மாதிரி மசாலாவோட சுடுசோறை போட்டு அப்படியே விரவி உருண்டை உருட்டி அம்மா ஊட்ட அம்புட்டு பேரும் சாப்பிட என்ன சுகம் தெரியுமா? நீங்கள் இந்த ரெசிபியை செய்யுங்க. வீட்டில் உங்கள் அம்மா உங்க கூட இருந்தாங்கன்னா டக்குன்னு இந்த கடாயை கொண்டு அவங்கக்கிட்ட கொடுத்து அவங்கள பிசைஞ்சு உருண்டை உருட்டி ஊட்ட சொல்லி பாருங்க. சமைச்சதை விட அவங்க கையால் ஒரு உருண்டை சோறு வாங்கி சாப்பிட்றதுல இருக்கிற டேஸ்ட்டும் சுகமும் வேற லெவலில் இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்லட்டா, அம்மாவுக்கு மட்டும்தான் தான் குழந்தைக்கு எந்த வயசுல இருந்தா கூட கரெக்டாக வாய்க்கு எந்த அளவு ஊட்டணுன்ற ட்ரிக்கும் தெரியும். நீங்கள் குட்டி பிள்ளையா இருந்த வயசுல இருந்து இப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்துருந்தாலும் அம்மாவை ஊட்டி விட சொல்லுங்களேன், உங்கள் வாய்க்கு ஏற்ற அளவு கரெக்டான சோறை விரல்ல எடுத்து அவ்வளோ அழகாக நுனி உதடோட வச்சு அவ்வளோ சூப்பராக சிந்தாமல் செதறாமல் பக்குவமாக பார்த்து பார்த்து ஊட்டுவாங்க. அது என்னவோ தெரியாது, நீங்கள் வேற யார் ஊட்டி விட்டு சாப்பிட்டாலுமே எப்படியாவது நாலு பருக்க சிந்தும், வாயில இடிக்கும், பல்லுல இடிக்கும், ஏதாவது ஒன்று நடக்கும். அம்மா ஊட்டுறப்ப பர்ஃபெக்டாக நமக்கு சாப்பாடு அவ்வளோ கச்சிதமாக வாய்க்குள்ள இருந்து சூப்பராக கரைஞ்சு போகும். இப்போ நான் சட்டியில் இருக்க எல்லா சோறையும் அப்படியே மொத்தமாக வலிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே என் புள்ள குடுகுடுன்னு ஓடி வந்துட்டு எனக்கு ஒரு வா, எனக்கு ஒரு வா ஊட்டி விடுன்னு கேட்க ஆரம்பிக்கவும் மனசே அப்படியே சந்தோஷப்பட்டு போயிடுச்சு. யான் பெற்ற இன்பம் நீயும் பெருகன்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டுக்கிட்டே நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த கடாய் சோறு செம்ம டக்கராக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வடச்சட்டியில் ஏதாவது ரெசிபி செஞ்சிங்கன்னா மசாலாவை தூக்கி டக்குன்னு எடுத்து கழுவு போட்டுறாம ஒரு வா சோறை போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி பெரட்டி சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க, பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்க. வெக்கப்படவோ கூச்சப்படவோ பண்ணோன்னா இந்த பர்டிகுலர் டேஸ்ட்டு கிடைக்காது. ஹோட்டல்லலாம் இதை வாங்கி சாப்பிட முடியாது. இப்படி நம்மளே வீட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்டாதான் உண்டு. அந்த மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த சட்டி சோறு. ரைட், இப்போ நம்ம தட்டில் சோறை போட்டு இந்த மொச்சையையும் குழம்பெல்லாம் ஊற்றி ஃபைனல் அவுட்புட் எப்படி தான் வந்திருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் சாப்பிட வாங்க. சூப்பராக ஒரே ஒரு கிண்ணம் சோத்தை அப்படியே வச்சு அது நடுவில் ஒரு பள்ளத்தை போட்டு இந்த கார குழம்பை அப்படியே நடுவில் ஊற்றிருக்கேன். இதை அப்படியே சூடோட சூடாக அப்படியே பிசைஞ்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய மொச்சையை தூக்கி நடுவில் வச்சு அப்படி எடுத்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடடா இன்னைக்கு சாப்பாடு அமிர்தமாக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மொச்ச சுக்காவை அப்படியே வெறும் சோத்துலையே பெசரி சூப்பராக சாப்பிட்லாம். நான் சொன்னேன் இல்லையா, ரசத்தோட இவங்க செம்மையாக இருப்பாங்கன்னு. அந்த காம்பினேஷன் எப்படி இருக்குன்றதையும் நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். சொல்கிறத வச்சே நீங்களும் செஞ்சு சாப்பிட்ணுன்னு ரொம்பவே டெம்டிங் ஆயிடுவீங்க. இன்னைக்கு முருங்கைக்காவை டேஸ்ட் பண்ணுறதுல ஒரு சின்ன டிப்பு சொல்கிறேன். நிறைய பேர் முருங்கைக்காயை இந்த அளவுக்கு சதையை மட்டும் அப்படியே எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இந்த குச்சி இருக்கிறது இல்லையா, இந்த தோலை தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் இந்த முருங்கைக்காயை இப்படி சாப்பிட்டா இதோட சத்துக்களில் பாதி தான் நமக்கு கிடைக்கும். முருங்கைக்காயை எப்படி சாப்பிட்றது அப்படின்றதையும் இதில் காட்டுறேன். டக்குன்னு பாருங்க. பார்க்குறதுக்கு விருப்பம் இல்லைன்னா ஒரு ரெண்டு செகண்டை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்டைலுக்கு சாப்பிட்றதா இருந்தால் இந்த அளவு சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டுடலாம். சத்துக்கள்லாம் வேணும்னா இந்த மாதிரி நார் ஆகுற அளவுக்கு நல்லா மென்று சப்பி சாப்பிடணும். கத்திரிக்காயிலையும் தோல்லாம் எடுக்கக்கூடாது. அப்படியே முழுசாக பத்த பத்தையாக எடுத்து அழகாக சாப்பிடணும். சாப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, காரக்குழம்புல ஊறி ரொம்ப அருமையாக இருக்கும். காரக்குழம்புல இருக்கக்கூடிய பூண்டு, பச்சை மிளகா இவங்க ரெண்டு பேருமே செம்ம டேஸ்ட்டாக இருப்பாங்க. இப்போ மெயினான விஷயத்துக்கு வந்தாச்சு. எஸ், நான் சொன்ன இந்த சூப்பரான காம்பினேஷன் ரசம் சாதத்தோட தான் இந்த சுக்கா பயறு சூப்பராக இருக்கும். அதனால இன்னைக்கு செம்மையான மிளகு ரசத்தை வச்சு அப்படியே நொறுங்க அந்த சோறை பிசைஞ்சு கூடவே இந்த சுக்காவையும் கொஞ்சம் சேர்த்து வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா ஒரு சூப்பரான ஹெவன்லி ஃபீல், சூப்பரான ஒரு டேஸ்ட்டு, சாப்பிட்றதுக்கு இதமாக அப்படியே அருமையாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எளிமையான உணவு, லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் ஹை எக்ஸ்பீரியன்ஸு, ரொம்ப ஹைலி டெம்டிங்கான டேஸ்ட்டு. இதில் என்ன இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றத சொல்லிட்டு இருந்தால் பத்தாது. சட்டு புட்டுன்னு ஒரு அரை கிலோ பயரை வாங்கி ஒரு மொச்ச சுக்காவை போடுங்க. போட்டு வீட்டில் எல்லாரும் மனமாக உட்காந்து மத்தியான சாப்பாடை மகத்தாக சாப்பிடுங்க. இப்போ நான் சாப்பிட்டுக்கிட்டே உங்களுக்கு டட்டா பபாய் சொல்லிட்டு அப்படியே கிளம்புறதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவும் வருது. ஆனால் இந்த வீடியோவை இதோட எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம இது என்ன விஷயம், இவங்க யார், இதை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத மெதுவாக பார்த்துக்கலாம். சூப்பரான இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ம் கேன்சரை வீட்டு பக்கம் இல்லை, தெரு பக்கம் கூட இல்லை, ஊர் பக்கமே வராத அளவுக்கு விரட்டுற மாதிரியான ஐட்டம் இவங்க. இவங்கள பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, stay tuned with Metro Madras.